விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஒலக்கூர் கிராமம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவில் 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ தேர் திருவிழா 2ஆம் நாள் சேஷ வாகனத்தில் ஸ்ரீ சந்திரசேகர் புறப்பாடு சிறப்பாக நடைபெற்றது. திண்டிவனம் அடுத்த ஒலக்கூர் கிராமம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவில் பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமையன்று கொடியேற்றத்துடன் பிரம்மோற்சவ விழா தொடங்கியது. தொடர்ந்து 2ஆம் நாள் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ அகத்தீஸ்வரர், ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆகிய தெய்வங்களுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் கோவில் உட்பிரகாரம் வந்து யாகசாலையில் செலுத்தி பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சேஷ வாகனத்தில் காட்சியளித்த ஸ்ரீ அகத்தீஸ்வரர், ஸ்ரீ காமாட்சி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இரவு மாட வீதி வழியாக இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் 22/4/2024 திங்கட்கிழமை அன்று நண்பகல் 12 மணி அளவில் நடைபெறுகிறது.